அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த சேனலை பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை அதுல பதிவு செஞ்சு இந்த காணொளியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடந்துகிட்டு இருக்கும்போது எப்படியெல்லாம் இந்த அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் பேசு பொருளா ஆக்கி தமிழ்நாடு முழுக்க அதை பத்தியே பேச வச்சாங்களோ, அதே மாதிரி அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னடான்னு பார்த்தா எல்லா கட்சிக்காரனும் விஜயையும் தமிழக வெற்றி கழகத்தையும் காய்ச்சி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா ஒரு கட்சி விடாம விஜயை இந்த அளவுக்கு கழுவி ஊத்துறாங்களேன்னு பார்த்தா நம்ம ஆளு அந்த மாநாட்டுல சும்மா பேசணும் வந்தோம்னு இல்லாம வச்சு எல்லா கட்சிகளையும் ஒரு தீட்டு தீட்டி விட்டு போயிருக்காப்புல. ஏன்னா அவர் எப்போதுமே டைரக்ட் ஆர்டிஸ்ட் தானே, யாராவது எழுதி கொடுக்கறத அப்படியே ஒப்பிச்சுட்டு போயிருவாப்புல. இவங்க என்ன கோபத்துல இருந்தாங்களோ தெரியல, இந்த எழுதி கொடுக்கறவங்க எல்லா கட்சிக்காரங்களையும் போற போக்குல ஒரு காட்டி காட்டி எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த மனுஷன் அதை அப்படியே ஒப்பிக்க போய் இப்ப என்னடான்னா ஒட்டுமொத்த எதிர்ப்பும் விஜயை நோக்கி தான் இருக்கு. இதை எல்லாத்தையும் சமாளிச்சிருவாரா நம்ம விஜய்? இத்தனை கட்சிக்காரவங்களும் சேர்ந்து டார்கெட் விஜய் தாண்டா அப்படின்னு அடிச்சு நொறுக்கிற அளவுக்கு அது என்னங்க அந்த அளவுக்கு ஒருத்தா? அப்படி ஏதாவது பெரிய கொள்கையோட களத்துல இறங்கிட்டாப்லையா, இல்ல ஏற்கனவே மக்கள் பணி செஞ்சு அப்படியே பிரிச்சு மேய்ஞ்சிட்டாப்லையா அப்படின்னு பார்த்தா ஒன்னே ஒண்ணுதாங்க, பயம். இந்த வேதநாயகம்னா பயம் அப்படின்னு சொல்லுவானுங்களா டயலாக்ல. அதே மாதிரி நடிகர் அப்படின்னு சொல்லிட்டாலே இங்க இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களுக்கும் ஒரு பயம். இந்த பயத்தை யார் ஏற்படுத்தினது தெரியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய காலத்துல அவர் ஆட்சிக்கு வந்து அவர் இறந்து போற வரைக்கும் ஒரு பயலை சிஎமாக்க விடல, எந்த கட்சியும் தலை நிமிர விடல. அந்த பயம் வந்து போகுமா இல்லையா? அந்த பயம் எல்லா கட்சிக்காரனுக்கும் இருக்குமா இல்லையா? குறிப்பா திமுகவுக்கு சொல்லவா வேணும்? அதுக்கு தோதா இந்த மனுஷனும் அந்த மாநாட்டுல ஒரு கட்சி தலைவரை விட்டு வைக்கல. இப்ப பாருங்களேன், வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு அரசியலை போட்டு பூச்சாண்டி காட்டுறவன் நான் இல்லைன்னு சொல்லி ரஜினியை ஒரு தாக்கு. மத்தவங்க மாதிரி நான் மார்க்கெட்டு முடிஞ்ச உடனே திரையுலகத்தை விட்டு வெளியில வரல, அரசியலுக்கு வரலன்னு சொல்லி மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசனை ஒரு தாக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா அங்கிள் அங்கிள் உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா அங்கிள் அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்டாலினை ஒரு தாக்கு. முஸ்லீம்களை எதுக்குறது மட்டும்தான் உங்க கொள்கையா அப்படின்னு சொல்லி மோடியை ஒரு தாக்கு. இப்படி ஒரு கட்சியை விட்டு வைக்காம ஒரு கட்சி தலைவர்களை விட்டு வைக்காம அதையெல்லாம் விட ரொம்ப உக்கிரமா போய் சீமான இந்த மேடையில கத்தி கூச்சல் போட்டு பழகுறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி அவரே கத்தி தான் பேசினா. தேமுதிக அட்ரஸ் இல்ல இருந்தாலும் அந்த கட்சியுடைய தலைவர் விஜயகாந்த் இருக்கார்ல, அவரை லேசா தொட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னா அந்த ஓட்டை கொஞ்சம் செதறி கெதறி கிடக்கிற ஓட்டையெல்லாம் கொஞ்சம் அப்படியே அபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் விஜயகாந்த லேசா ஒரு தூக்கு தூக்கி வச்சா பத்திரிகையாளர் சந்திப்புல சில நாட்களுக்கு முன்னாடி அந்த கட்சியினுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அதுலயும் மண்ணள்ளி போட்டுருச்சு. அதை விட அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த ஊடகம் ஒண்ணுமில்லாத விஷயத்த, எதுக்குமே உதவாத விஷயத்த, மக்களுக்கு பயன்படாத விஷயத்த எப்படி பூதாகரம் ஆக்குறாங்க அப்படிங்கிறத செருப்பால் அடிச்ச மாதிரி ஊடகத்தை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க அந்த அம்மா. ஏயா உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு வேற எதுவுமே இல்லையா? ஊடகம்னு மீடியான்னு மைக்க தூக்கிட்டு நேர வந்தாலே உங்களுடைய முதல் கேள்வியே விஜயை பத்தியும் விஜய் மாநாட்டை பத்தியுமே இருக்கு. மக்கள் பிரச்சனையை பத்தி என்னைக்கு பேச போறீங்கன்னு சொல்லி உருப்படியான ஒரு கேள்விய ஊடகத்தை நோக்கி கேட்டாங்க பாத்தீங்களா? இத ஒட்டுமொத்த ஊடகமும் ஒரு நிமிஷம் யோசிச்சு நீங்க ஊடக அறத்தோட நடக்கிறோமா அப்படிங்கிற சிந்தனையை வச்சு பாத்தீங்கன்னா அந்த அம்மா கேள்வி கேட்டது கொஞ்சமாவது உங்களுக்கு உரைக்கும். இப்படி எந்த கட்சியும் எந்த கட்சியினுடைய தலைவரும் விஜயுடைய வாய்ஸுக்கு ஒரு துளி கூட மரியாதை கொடுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிறத விஜய்க்கு நல்லாவே தெரிஞ்சாலும் அந்த முயற்சியை கைவிட மாட்டார்ல. இன்னைக்கு நீங்களே எல்லா கட்சியையும் உங்களுக்கு எதிரியாக்கிட்டீங்க. அப்ப அத்தனை பேர்த்த எதிர்கொள்ற அளவுக்கு உங்கள்கிட்ட செயல்பாடு இருக்கணும் மிஸ்டர் விஜய். ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களும் அந்த கட்சியினுடைய தம்பிமார்களும் உக்கிரமா மாறி உங்களை எதிர்ப்பாங்க. அவர்களை எதிர்கொள்ள நீங்க தயாரா இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே ரஜினி எத்தனை பேர் எதிர்த்தாலும் சீமானுடைய எதிர்ப்பை தாங்க முடியாம திணறினதை நம்ம பார்த்தோம். இப்ப முக்கியமான எதிரியே உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் தான். அவர்களை எதிர்கொள்றதே உங்களுக்கு பெரிய சவாலாகவும் அதுவே முக்கியமான முழு நேர வேலையாகவும் இருக்கும். அதை தாண்டி திமுக இருக்காங்கல்ல, திமுகவுடைய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு தேர்தல் தான் திருவிழா. எப்ப எல்லாம் தேர்தல் வருதோ அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமில்ல இந்திய அளவுல இவர்களை போல வேலை செய்யறதுக்கு நீங்க இன்னும் ஒரு கட்சி தொண்டர்களை தேடி பிடிச்சாலும் கிடைக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு பம்பரமா சொல்லலுவாங்க.
அவர்களையும் நீங்க எதிர்கொள்ள காத்திருக்கணும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம நேர மேற்றுக்கு வந்துருவோம். எத்தனை கட்சிகளை கட்சி தலைவர்களை தனக்கு எதிரியா விஜயே பிரகடனப்படுத்திக்கிட்டாலும் ஒருத்தரை மட்டும் தொடவே மாட்டேங்கிறாப்புல பாத்தீங்களா? அவர் டாபிக்குள்ள நுழையவே மாட்டேங்கிறாப்புல பாத்தீங்களா? யாருன்னு யூகிக்க முடியுதா? வேற யாரு? விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன். இவரை தொடர்றதுக்கு தாங்க எல்லா கட்சிக்காரனும் கொஞ்சம் பேக் அடிப்பான், கொஞ்சம் யோசிப்பான், தொடலாமா, தொட்டா எதிர்வினையை நம்ம தாங்குவோமா, அந்த அளவுக்கு டிமாண்ட் உள்ள தலைவரா தாங்க இருக்காரு திருமா. ஏன் தெரியுமா? எல்லா கட்சிக்காரனுக்கும் எல்லா கட்சிக்கும் அண்ணன் திருமா தேவை. அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த சமூகத்தின் ஓட்டு எல்லா கட்சிக்கும் தேவை, எல்லா கட்சி தலைவனுக்கும் தேவை. அதனால அவர்கிட்ட மட்டும் அப்படியே சாஃப்ட் கார்னர்ல மூவ் பண்ணுவானுங்க. அதுல விஜயும் விதிவிலக்கு இல்ல. அது மட்டும் இல்ல, அரசல் புரசலா இன்னொன்னு நம்ம கேள்விப்படுறோம். ஆதவ் அர்ஜுனா மூலியமாக அண்ணன் திருமா அவர்களோடு விஜய் அவர்கள் கூட்டணி சேர்வதற்கான முதல் கட்ட பேச்சுவார்த்தையே ரகசியமா நடக்குதுன்னு சொல்றாங்க. எப்படி பேச்சுவார்த்தை நடக்குது தெரியுமா? நீங்க விஜய் கூட மட்டும் கூட்டணி வச்சீங்கன்னா நீங்க தான் துணை முதல்வர். இந்த பதவி இந்த பொறுப்பு உங்களுக்கு எட்டா கனியா இத்தனை ஆண்டு காலமா இருக்கே அண்ணன் திருமா அவர்களே, எப்படியாவது விஜய் கூட வந்துருங்க, விஜய் கூட வந்து கண்டிப்பா நீங்க துணை முதல்வர் ஆயிருவீங்க அப்படிங்கிற ஆசையை காமிச்சு ஐயாவை இந்த பக்கம் இழுக்கக்கூடிய வேலைய ஆதவ் அர்ஜுனா முழுமையா இறங்கி அடிக்கிறாப்ல. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, தேர்தல் செலவுக்குண்டான ஒட்டுமொத்த பணத்தையும் நாங்க தந்துடுறோம். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை விஜய் கூட கை கோர்க்கிறது மட்டும்தான். அண்ணன் திருமா அவர்களுக்கும் இது ஒரு அல்வா மாதிரியான வாய்ப்பு தான். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோட பேரம் படிஞ்சு அந்த கூட்டணியில உள்ள வந்துச்சுன்னு வைங்களேன், அடுத்த ஆப்ஷன் திருமாவுக்கு விஜயா இருக்கும்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் வாய்ப்பா இருக்கும்ல. எல்லா கட்சிகளையும் அந்த கட்சியினுடைய தலைவர்களையும் துணிச்சலா தனக்கு எதிரியாக்கி கொண்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்களையும் அதன் தொண்டர்களையும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றி தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வந்துருவாரா?